பிள்ளைகள் நன்றாக படிக்க பெற்றோர்களுக்கான பொன்னான வாக்கு சித்தன் அருள் ஆயிரத்து அறுநூற்று பதினெட்டு அன்புடன் அகத்திய மாமனிவர் அருள் வாக்கு சூரத் சத்சங்கம் பாகம் எட்டு வணக்கம் அகத்தியர் அழியவர்களை சூரத் சந்திர நிகழ்வில் நம் குருநாதர் அகத்திய பெருமானிடம் நான்கைந்து அடையவர்கள் தங்களுடைய குழந்தைகள் அவர்களுக்கு படிப்பு எதிர்வரும் பரீட்சைகள் மற்றும் எப்படி தயார் செய்வது என்பது குறித்து குருநாதரிடம் தனித்தனியாக கேட்டபொழுது குருநாதர் அனைவருக்கும் கல்வி பயிலும் குழந்தைகள் அனைவருக்கும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் குருநாதர் உபதேசம் செய்து நல்வாக்குகள் தந்தருளினாா் பெற்றோர்கள் குழந்தைகளின் படிப்பு சம்பந்தமாக குருநாதரிடம் உபதேசம் கேட்டபொழுது நம் குருநாதர் இதை அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார் அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு இப்பொழுது யான் சொல்லியதை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள் முதலில் அதிகாலையில் மூன்று மணி அளவில் பிள்ளைகளை எழைச் சொல்லுங்கள் அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு யார் ஒருவன் அப்பனே அதாவது பின் மூன்று மணி அளவில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஓதுகின்றானோ அவன் வெற்றியாளாக சத்தியமாக வருவான் இதை அனைவருக்கும் தெரிவித்துவிடு அப்பனே பின் அனைவருக்கும் இறைவன் நன்றாகத்தான் கொடுத்திருக்கின்றான் ஆனாலும் அம்மையே அப்பனை பின் வளர்ப்பதில் தாய் தந்தையர் இவர்களும் தவறு செய்கின்றார்கள் அப்பனே அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு எவை என்றும் அறிய அறிய பல புத்தகங்கள் கூட எழுதி எதை என்று கூட பிரம்ம முகூர்த்தத்தில் யார் ஒருவன் எழுந்து பின்படுத்திக் கொண்டிருக்கின்றானோ அவன் இறைவனே ஆசிகள் கொடுத்து உயர்நிலைகள் அடைவார்கள் அம்மா அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு இதை நிச்சயம் உங்கள் பிள்ளைகளுக்கு கற்பியுங்கள் பின் எதை என்று அறிய அறிய உங்கள் பிள்ளைகள் அதாவது நன்றாகத்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்றார்கள் ஆனால் எவை என்று அறிய புரிந்து அன்புடன் அகத்திய மாமனிவர் வாக்கு பிள்ளைகளும் தவறு செய்கின்றார்கள் அப்பனே எதை என்று அறிய அறிய எந்த பிள்ளைகள் தாய் தந்தையரை மதித்து ஒழுக்கமாக நடந்து வருகின்றார்களோ இளம் வயதிலிருந்தே ஒழுக்கத்துடன் நடந்து வந்தால் அப்பனே சரஸ்வதி தேவியின் அருளும் எதை என்று கூற பரிபூரணமாக கிட்டும் அப்பனே அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு பிள்ளைகளும் தவறு செய்கின்றார்கள் அப்பனே எதை என்று அறிய அறிய எந்த பிள்ளைகள் தாய் தந்தையரை மதித்து ஒழுக்கமாக நடந்து வருகின்றார்களோ இளம் வயதிலிருந்தே ஒழுக்கத்துடன் நடந்து வந்தால் அப்பனே சரஸ்வதி தேவியின் அருளும் எதை என்று கூற பரிபூரணமாக கிட்டும் அப்பனே பிள்ளைகள் இவ்வாறு ஒழுங்கில்லாமல் நடந்து கொண்டால் அப்பனே எதை என்று கூட சரஸ்வதி தேவியின் அருளும் கிடைக்காமல் போய் அப்பிள்ளைகள் கல்வியில் தடைகள் ஏற்பட்டு அப்பனே மேற்கொண்டு படிக்க முடியாமல் போய்விடும் என்பேன் பெற்றோர்கள் தம் தன் பிள்ளைகளை ஒழுக்கமாக கவனித்து வளர்க்க வேண்டும் என்பேன் அப்பனே அப்பனே அனுதினமும் நல்விதமாகவே பிள்ளைகளுக்கு கீரை வகைகளை கொடுத்து வளர்க்க வேண்டும் என்பேன் அப்பனே யான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் அப்பனே நல்விதமாக நெல்லிக்கனியையும் அடிக்கடி பின் வல்லாறை என்னும் மூலிகையையும் அப்பனே பின் பொன்னாங்கண்ணி என்னும் மூலிகையையும் கூட கொடுத்து கொண்டு வர வேண்டும் அப்பனே நல்விதமாகவே அமையும் என்றேன் அப்பனே அப்பனே பின் எதை என்று உணர்ந்து வேப்பிலை எனும் அப்பனே இலைகளை கூட சூடேற்றி அதாவது எண்ணெயை இட்டு சூடேற்றி நல் முறைகளாகவே அப்பனே பின் தலைக்கு எவை என்று அறிய அறிய அப்பனே சிறிதளவு தேய்த்து வர வேண்டும் அப்பனே எதை என்று அறிய அறிய அது மட்டுமில்லாமல் அப்பனே நன்முறைகளாகவே தேய்த்து அப்பனே பின் நீராட நீராட இன்னும் இன்னும் மாற்றங்கள் ஏற்படும் என்பேன் அப்பனே நலன்களாகவே இதை செய்திட்டு வந்தாலே போதும் அப்பா ஓம் அன்னை ஸ்ரீலோபாமுத்திரா சமேத அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம் சர்வம் சிவார்ப்பணம்